சித்தர்கள் பண்ண மெத்தடில் சில மெட்டல்ஸ் மூலமாக அதை எனர்ஜைஸ் பண்ணுவோம். அவர் ரிசர்ச் பண்ணதில் அந்த எகிப்தில் அந்த பிரமிடுகளில் கிட்டத்தட்ட 2 பிரமிடுகள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப். அதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரூம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட்டில் தான் வைக்கணும். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, நம்மளோட உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது. பூமி வந்து மின்காந்த புலங்களால் ஆனது.
ஆமா.
அதனால நார்த் சவுத் நம்ம காட்டுதுங்க.
ம்.
கிச்சன் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சவுத் ஈஸ்ட்டுங்க.
ம்.
சவுத் ஈஸ்டில் கிழக்க பார்த்து நின்று சமையல் பண்ணது நல்லதுங்க.
ம்.
அதே மாடிப்படியை வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மாடிப்படி எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கில் போடாதீங்க.
இப்போ வாஸ்து சரியில்லை அப்படின்னா, வாஸ்து பொருட்கள்னு சொல்லிட்டு இப்ப நெறைய வாங்கி வைக்கிறாங்க. பிரமிடா இருக்கட்டும் அந்த மாரி. அதெல்லாம் வந்து உண்மைதானா சார்? நம்பலாமா? அப்படி வாங்கி வைக்கலாமா வீட்ல?
எங்களுடைய மெத்தட் என்டர்லி டிஃப்ரெண்ட்டுங்க. நாங்கள் வந்து எப்படின்னா அதை இடிக்காமல் அந்த எனர்ஜிகளை மெஷர்மெண்ட் பண்ணதுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி அந்த எனர்ஜி ஸ்கேனர் இருக்குது. இது போக சில எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் இருக்குதுங்க. செக் பண்ணிவிட்டு அந்த எனர்ஜியில் இது பண்ணி நம்ம சித்தர்கள் பண்ண மெத்தடில் சில மெட்டல்ஸ் மூலமாக அதை எனர்ஜைஸ் பண்ணுவோம்.
ம்.
அஷ்டத்துக்கு பிரம்மஸ்தானம்னு சொல்லிட்டு அதுக்கு தக்கபடி மெட்டல்ஸ் மூலமாக பண்ணுவோம். பிரமிடுகளை பொறுத்த மட்டும் இல்லைங்க, அளவுகள் வித்தியாசமானால் அதனோட வைப்ரேஷன் கொஞ்சம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. நெகட்டிவ் வைப்ரேஷன் உண்டு. என்னுடைய ஃப்ரெண்டுங்க எகிப்தில் போய் ரிசர்ச் பண்ண இந்தியாவிலேருந்து போன அந்த டீமில் அவங்க ஒன்று டாக்டர், அவர் ரிசர்ச் பண்ணதில் அந்த எகிப்தில் அந்த பிரமிடுகளில் கிட்டத்தட்ட 2 பிரமிடுகள் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வைப் கொடுக்குது, மீதி எல்லாம் வந்து நெகட்டிவ் வைப் தான் கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா அவருடைய ரிசர்ச்சில் அதாவது பிரமிடை பக்கத்தை மட்டும் வந்து 3ஆக டிவைட் பண்ணலாங்க.
ம். ம்.
கீழே உள்ள பாகம் வந்து ஒன்றும் இல்லைங்க, மத்தியில் உள்ள பாகம் வந்து நியூட்ரலாக இருக்கும், மேலுள்ள பாகம் அளவுகள் வந்து வித்தியாசமானால் நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆகிருக்கும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அவங்களுடைய கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல ஏன் அந்த இடம் வந்து இன்னைக்கு நியூயார்க் மாதிரியோ அல்லது மும்பை மாதிரியோ இல்லை, ஏன் பாலைவனமாக இருக்குது?
ம்.
அவருடைய இது கேள்வி என்னென்னா, ஏன் அந்த இடம் வந்து பாலைவனமாக இருக்குது? அந்த இடம் வந்து அந்த பிரமிடுகள் வெளியில் பாசிட்டிவ் எனர்ஜிகள் அதிகமாக கொடுக்குது அப்படின்னா அந்த இடம் இன்றைக்கி நல்ல செல்வ செழிப்பாக இருந்துட்டு இருக்கணும், அது ஏன் அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கு அப்படின்னு அவருடைய ரிசர்ச்சில் அவர் சொன்னக்கூடியது.
ம்.
அதனால் அதன்னா உள்ள இன்சைடில் பார்த்தீங்கன்னா அதனுடைய அளவுகள் வந்து கரெக்டாக இருந்தால் உள்ள மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா வச்ச பொருட்கள் வந்து கொஞ்சம் கெட்டு போகாதுங்க. அதனுடைய அளவுகளில் வந்து அது இதாகும். அதான் மூணாக டிவைட் பண்ணுதாங்க. மத்தியில் உள்ள பாகம் நியூட்ரல் அப்படிங்காங்க, அதில் வந்து வைக்கக்கூடிய பொருட்கள் வந்து கூட கொஞ்ச நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
ம்.
நம்மளுடைய கோயிலுக்குள்ள பார்த்திங்கன்னா கோயில் கலசங்கள் வச்சுருக்காங்க அந்த காலத்தில். இதை விட அட்வான்ஸுங்க அது. ஆக்சுவலாக என்னென்னா அதில் வந்து அளவுகள் வித்தியாசம் அப்படிங்கிறது கிடையாது.
ஓகே.
பிரமிடுகள் டைப்பில் 4 கார்னர் நம்ம இதில் வரும் கோயிலில் கோபுரம் மேலே வந்து கலசங்கள் வச்சுருப்பாங்க.
ஆமா. ம். ஆமா.
அதாவது என்னென்னா நெகட்டிவ் கிடையாதுங்க. ஏன்னா அடுத்த காலத்தில் அடுத்த ஜென்ரேஷன் வந்து இவங்க ஒழுங்காக செய்வாங்களா செய்ய மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி பண்ணிட்டாங்களோ என்னமோ தெரியல. நம்ம முன்னோர்கள்லாம் சித்தர் மகான்கள் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து கலசத்துக்குள்ளே வந்து அதுக்குண்டான சில மருந்து பொருட்கள்லாம் வச்சுருப்பாங்க.
ஓகே. ம்.
அது மாதிரி வந்து நெல் அந்த மாதிரி சில இதெல்லாம் உண்டு. அதுக்குள்ளே விறகு அந்த மாதிரி சில இதெல்லாம் உண்டுங்க. அதெல்லாம் வச்சுருப்பாங்க மருந்து பொருட்களை வச்சு. ஏன்னா அது வந்து ஒரு இடிதாங்கியும் கூட. அது மாதிரி அந்த எனர்ஜிகளை வந்து கீழே வந்து அப்படி பாசிட்டிவ் எனர்ஜிகளை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அதான்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, கோயில் இல்லாத இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ எலி வலையானாலும் தனி வலையே சிறந்தது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
நமக்குன்னு வந்து சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருந்துச்சுன்னா பார்த்து பார்த்து கட்டுவாங்க ஒவ்வொன்றும். அப்படி வீடு கட்டுறோம் அப்படின்னா அதனுடைய ரூம் எந்த திசையில இருக்கணும், அதாவது அளவுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமாம்
எந்த அளவுல இருக்கணும், எந்த திசையில இருக்கணும், பூஜை அறை எந்த அளவுல இருக்கணும், எந்த திசையில இருக்கணும், அதே மாதிரி அடுப்பங்கரை எந்த அளவுல இருக்கணும், எந்த திசையில இருக்கணும் அப்படின்னு நிறைய சந்தேகங்கள் எழுந்துட்டே இருக்கு சார்.
ஆமாம்
எப்படி சார் இருக்கணும்? அதுக்குன்னு ஒரு திசை இருக்கா, இல்ல அதுக்குன்னு ஒரு அளவு இருக்கா?
ஆமாங்க. அதாவது என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு வீடு கட்டுதாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வீட்டினுடைய அளவுகளில் வந்து அளவுகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்த பின்னாடி தான் 12 inches equal to 1 ஃபீட்டுங்க.
ம்.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து தச்சு மூலம் சொல்லுவாங்க.
ம்.
தச்சு மூலம்னா வந்து கையளவில் காட்டுவாங்க அந்த காலத்தில்.
ஆமா.
அப்போ வந்து அது வந்து அளவுகள் வந்து கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும் ஒவ்வொருத்தங்களுக்கும்.
ஓகே. ம்.
அதாவது மனையடி சாஸ்திரம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது வாஸ்து சாஸ்திரத்தில் உள்ள ஒரு பகுதி.
ம்.
பட் இப்போ வந்து என்னென்னா அந்த காலண்டருக்கு பின்னாடி அளவுகள் அப்படின்னு கொடுத்ததுனால மக்கள் வாஸ்து சாஸ்திரம்னா அந்த அளவுகள் மனையடிக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்காங்க. அது வந்து தெரியாமல் அப்படியே இதாகி போச்சுங்க.
மாறிடுது. ம்.
ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா வந்து அளவுகள் வந்து உள்ளளவு தான் பார்க்கணும்.
ம்.
உள்ளளவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா அளவுகள் கரெக்டாக இருந்தாலும் நார்த் ஈஸ்டில் போர்வெல் இல்லாமல் அது வந்து சவுத் வெஸ்ட்லேயோ சவுத் ஈஸ்ட்லேயோ போட்டுட்டிங்கன்னா அது வந்து இந்த சாயில் எனர்ஜியை நெகட்டிவ் ஆகிடும்.
ம்.
அது ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்னுடைய இது. அப்போ அந்த மாதிரி ஆகும்போது இந்த அளவுகள் வேலை செய்யாதுங்க. பேசிக்காக வந்து என்னென்னா அந்த எனர்ஜிகள் தான் வாஸ்துனுடைய பேசிக்கு.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் பேசிக்காக வாஸ்துபடி நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா என்ட்ரன்ஸ் ஓப்பனிங் 4 திசை எடுத்துட்டிங்கன்னா வந்து இப்போ ஈஸ்ட் ஃபேஸிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஈஸ்ட்டில் வந்து நியர் நார்த் ஈஸ்ட் ஒட்டி வாசல் விடலாம், சென்டர் ஆஃப் ஈஸ்ட்டில் வாசல் விடலாம். இது பாசிட்டிவ் சைடுங்க. அவங்களுக்கு பெட்ரூம் எந்த திசையில் வாசல் வச்சாலும் பெட்ரூம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட்டில் தான் வைக்கணுங்க.
ம்.
இப்போ ஈஸ்ட்டுக்கு நம்ம பார்த்துட்டோம். இதே மாதிரி நார்த் ஃபேஸிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் நார்த் ஈஸ்ட்டை ஒட்டி வாசல் விடலாங்க, பாசிட்டிவ் சைடுங்க. நார்த்தில் சென்டர் ஆஃப் நார்த்து பாசிட்டிவ் சைடுங்க.
ம்.
நார்த் வெஸ்ட் வந்து வைக்கக்கூடாதுங்க, அது நெகட்டிவ் சைடுங்க.
ம்.
அதே மாதிரி வெஸ்ட் ஃபேஸிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து நார்த் வெஸ்ட்டு வந்து பாசிட்டிவ்ங்க, சென்டர் ஆஃப் வெஸ்ட்டும் பாசிட்டிவ்ங்க, நியூட்ரலாக இருக்குங்க.
ம்.
அதை தாண்டி வந்து சவுத் வெஸ்ட் சைடு மோஸ்ட் நெகட்டிவ்ங்க. அதே மாதிரி சவுத் ஃபேஸிங் எடுத்துட்டிங்கனாலும் சவுத் வெஸ்ட் வந்து மோஸ்ட் நெகட்டிவ்ங்க. சவுத் ஃபேஸிங்கில் சவுத் ஈஸ்டர்ன் சைடு பாசிட்டிவ், சென்ட்ரலில் நியூட்ரலாக இருக்குங்க.
ம்.
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வில்லேஜில்னா பார்த்திங்கன்னா வந்து மத்தியில் வாசல் விட்டுருப்பாங்க, ரெண்டு பக்கமும் நில விட்டுருக்கும், சென்னல் விட்டுருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அப்போ அது நியூட்ரலாக இருந்துகிட்ருக்கும். அதே பார்த்திங்கன்னா மத்தியில் ஒரு முத்தம் மாதிரி விட்டுருப்பாங்க.
ஆமா.
ஏன்னா வந்து இந்த பஞ்சபூத சக்திகள் தான் வாஸ்துனுடைய பேசிக். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, நம்மளோட உடலும் பஞ்சபூதங்களால் ஆனது.
ம்.
அதனுடைய அதை ஒத்து வாழ நம்ம வந்து வாழணும், இயற்கையை ஒத்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வாஸ்துனுடைய இது பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த எனர்ஜிகள் பாசிட்டிவாக இருந்துச்சுனாலே அது டோட்டலாக வந்து நமக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிகள் கிடைக்கும் போது ஈஸியாக வந்து நம்ம வந்து அப்ரோச் பண்ண முடியும். பிஸ்னஸ் எல்லாத்துக்குமே வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான்.
ம்.
அப்போது சவுத் வெஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம், ஏன் சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் வைக்காங்க? ஏன்னா சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் வைக்கும்போது பூமியினுடைய குளோப் எடுத்துட்டிங்கன்னா 23 டிகிரி வடகிழக்கு சாய்வாக அதனுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டில் தன்னை தானே சுற்றி சூரியனை சுற்றி வந்துட்டு இருக்குது. டே நைட் நடக்குது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று.
ம்.
இதுக்கு மேலே 4 சோத்து வச்சு கட்டுறோம். அது வீடோ ஆஃபீஸோ ஃபேக்ட்ரி எனிஒன். அப்படி கெட்டும்போது வடகிழக்குன்னு சொல்லக்கூடிய ஈசானியத்துலேருந்து எனர்ஜிக்கல் ரேஸ் ஃபார்ம் ஆகி சவுத் வெஸ்ட் கார்னர் அடைஞ்சு ரெண்டாக ஸ்பிளிட் ஆகி ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகாது. அதில் வசிக்கக்கூடிய பாடிகளில் இந்த ரேஸ் பட்டு பட்டு அவங்களுடைய மூளை நரம்பியல் செயல்பாடுகளை 30% இதனுடைய கண்ட்ரோல் கொண்டு வரும்.
ஓ!
இதை டிபெண்ட் பண்ணி தான் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அமையும்.
ம்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மேடம், இப்போது நம்ம செல்ஃபோனில் வந்து ஃபியூ செகண்ட்ஸில் இங்கேருந்து யூஎஸ் உள்ளவங்களோட காண்டாக்ட் பண்ணுவோம்.
ஆமா.
எது நமக்கு ஏர் தான் மீடியா, சேட்டலைட் சேனல் மூலமாக நம்ம வந்து தொடர்பு கொள்ளலாம்.
ம்.
இன்றைக்கி வந்து அதே மாதிரி எத்தனை செல்ஃபோன் ஃப்ரீக்வன்சி இந்த நம்ம பாடியை தாண்டி போயிட்டுருக்குது, எத்தனை செல்ஃபோன் டவர்ஸ்னுடைய ஃப்ரீக்வன்சி போயிட்டுருக்குங்க.
அதிகம் சார். கவுண்ட்லெஸ். அதிகம்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வந்து எத்தனை சேட்டலைட் சேனலினுடைய ஃப்ரீக்வன்சி போயிட்டுருக்குது, டிவி, இதெல்லாம் வந்து நம்ம இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கோம்.
ம்.
இதெல்லாம் அது மாதிரி எஃப்எம் ரேடியோஸுடைய ஃப்ரீக்வன்சி, இதெல்லாமே வந்து இன்விசிபிள் ரேஸ்.
ம்.
நம்மளால் கண்ணால் பார்க்கவும் முடியாது, அந்த இதை வந்து உணரவும் முடியாது.
உணர முடியாது.
பட் அதே நேரத்தில் வந்து இதே மாதிரி தான் இப்போ நாங்கள் சொன்னோம்ல அந்த இஎஃப்ஐ சிஸ்டம் சொல்லலாம், இதில் வந்து அந்த எனர்ஜி ஃப்ரீக்வன்சியை பார்க்க முடியும்.
ஆமா.
அடுத்தல பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த சாயிலினுடைய எனர்ஜி நாங்கள் சொல்லுற மாதிரி இந்த இடத்தோட அந்த இன்டர்னல் எனர்ஜி, அப்பார்ட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா இன்டர்னல் எனர்ஜி, இன்றைக்கி இண்டிவிஜுவல் ஹவுஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா வந்து அந்த இடத்தோட சாயிலினுடைய எனர்ஜி, இது வந்து நேச்சுரல் இஎம்எஃப் ஃபோர்ஸ் ரேடியேஷன் வாங்க.
ம்.
அதாவது natural electro magnetic force radiation. பூமி வந்து மின்காந்த புலங்களால் ஆனது, அதனால் நார்த் சவுத் நம்ம காட்டுதுங்க.
ஆமா. ம்.
அதில் வந்து அது இயற்கையாகவே வந்து சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சி வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ அந்த ஃப்ரீக்வன்சியை வந்து நம்மளால் பார்க்க முடியாது.
அதை வந்து அது இஎஃப்ஐயில் பார்க்கலாங்க. பட் நம்மளால் சாதாரண உணரவும் முடியாது, பார்க்க முடியாது. இன்விசிபிள் ரேஸ் எப்படி இந்த சேட்டலைட் சேனல்ஸை வந்து நம்மளால் வந்து உணர முடியலையோ, இந்த டிவி சேனல்ஸினுடைய இதுவும் பார்க்க முடியல, எஃப்எம் ரேடியோ ஃப்ரீக்குவன்சியை நம்மளால் உணர முடியலையோ, கண்ணால் பார்க்க முடியலையோ, அதே மாதிரி அந்த வீட்டினுடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் சரி, அது நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலும் நம்மளால் பார்க்க முடியாது.
ம். ம்.
ஃபீல் பண்ணலாம். எப்படி ஃபீல் பண்ணலாம்? ஒரு வீட்டுக்கு வந்து 1 இயரில் வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் நடந்துச்சு அதை வச்சு பார்க்கும்போது அப்போ இதனால் வந்து இவங்களுக்கு இந்த வீடு வாஸ்துபடி சரியில்லையா அப்படிங்கிற சிலவங்களுக்கே தெரியும். எப்படின்னா, இப்போ நம்மளே வந்து ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஸுகளுடைய ஒரு ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகிறோம்.
ம்.
வீட்டில் போகும்போது வந்து சில ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயாச்சுன்னா உட்காந்து கூட கொஞ்சம் நேரம் நம்மளால் பேசிகிட்டு இருக்க முடியும், கொஞ்சம் பாசிட்டிவாக நல்லா இருக்கும். சில வீட்டுக்கு போன உடனே நம்மளை வந்து வெளியே கிளம்பணும்னு நினைப்போம்.
ஆமா.
ஏன்னா நம்மளுடைய ஆகா எனர்ஜி வந்து அது வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணும்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஒளிவட்டம் சொல்லிய ஆகா எனர்ஜி வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுங்க, அதில் வந்து தெரிஞ்சிடலாம். அதுக்காக தான் என்னென்னா, சவுத் வெஸ்ட்டில் ஏன் மாஸ்டர் பெட்ரூம்னா, அந்த நார்த் ஈஸ்ட்லேருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜிகள் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் ஆகி சவுத் வெஸ்ட்கான அடையுது. அப்போ அங்கே வசிக்கக்கூடிய பாடியில் இந்த ரேஸ் பட்டு பட்டு அவங்களுடைய மூளை நரம்பு செயலோட இதனுடைய கண்ட்ரோல் கொண்டு வரும் 30%.
ம்.
அப்போ அது பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்தோம்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அந்த இடத்துல வாசல் போட்டால் இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் வெளியே போயிடும், இப்போ நெகட்டிவ் எனர்ஜி தான் உள்ளே வரும்.
அங்க போயிடும். உள்ள வரும்.
அதுக்காக தான் அந்த இடத்துல வந்து டோர் வைக்கக்கூடாது, அந்த இடம் க்ளோஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த மாஸ்டர் பெட்ரூம் சவுத் வெஸ்ட்டில் வைக்கலாம். கிச்சன் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சவுத் ஈஸ்ட்டுங்க.
ம்.
சவுத் ஈஸ்ட்டில் கிழக்க பார்த்துன்னு சமையல் பண்ணது நல்லதுங்க.
ம்.
சவுத் ஈஸ்ட்டில் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் சமையல் பண்ணது நல்லதுங்க. அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்தது வேறு எங்கே வைக்கலாம் ஆல்டர்னேட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து நார்த் வெஸ்ட்டில் வைக்கலாங்க.
North west.
North வெஸ்ட்டில் கிச்சன் வைக்கலாம்.
ம்.
அதுலேயும் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணி சமையல் பண்ண மாதிரி வைக்கலாங்க.
ம்.
அகைன் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து டாய்லெட்டு ரெஸ்ட் ரூம் எல்லாமே நார்த் வெஸ்டர்ன் சைடில் வைக்கலாங்க.
ம்.
அதே மாடிப்படி வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மாடிப்படி எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கில் போடாதீங்க.
அப்பா.
ஏன்னா அந்த இடம் வந்து ஈசானியம் சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து போர்வெல் வைக்கலாங்க, சம்பு போடலாம். ஆனால் எக்காரணத்தோடும் செப்டிக் டேங்க் போடக்கூடாது. அந்த இடம் புனிதமான இடம், இந்த எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகக்கூடிய இடம்.
ம்.
அந்த இடத்துல வெயிட் வைக்கக்கூடாது. ஏன்னா அதேமாதிரி வந்து பேசிக்காக இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த நார்த் ஈஸ்ட்டும் சவுத் வெஸ்ட்டும் ஆண்களுக்கு உண்டான பகுதிம்பாங்க.
ம்.
அதாவது வடகிழக்கும் தென்மேற்கும் ஆண்களுக்கு உண்டான பகுதி. அதேமாதிரி எடுத்துட்டிங்கன்னா வந்து தென்கிழக்கும் வடமேற்கும் பெண்களுக்கு உண்டான பகுதி.
ம்.
இந்த இடங்களில் வந்து எனர்ஜிகள் கம்மியாக இருந்தாலோ அல்ல வாஸ்துபடி அந்த ஸ்ட்ரக்சருடைய அமைப்புகள் பாதிப்புகள் இருந்தாலோ அங்கே வசிக்கக்கூடிய இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடல் நலத்தில் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும், மென்டலியும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுங்க.
ம்.
இது மாதிரி சவுத் வெஸ்ட்டில் வந்து வெயிட் வைக்கலாமாங்க.
அதான் ஓவர் டேங்க் சவுத் வெஸ்ட்டில் வைக்கணுங்க.
ஆ.
இந்த அமைப்பில் பேசிக்காக இது பண்ணிட்டுங்க. கிழக்குலேயும் வடக்குலேயும் காலி இடங்கள் அதிகமாக விடணும்.
கிழக்குலையும் வடக்குலையும்.
வடக்குலேயும் தெற்கையும் மேற்கையும் காலி இடம் கம்மியாக விடணும்.
ம்.
ஏன்னா காலையில் சன்ரைஸ் வருது பார்த்தீங்களா, நம்ம இயற்கைகிட்ட இருந்து அந்த எனர்ஜி அப்சர்வ் பண்ணதுக்காக தான் இவ்வளோ ஒன்று.
ஆமாம் சார். ஓகே.
காலையில் சன்ரைஸ் வருது, அதில் வந்து வைட்டமின் டி கிடைக்கிது. இதெல்லாம் வந்து என்னென்னா அந்த காலையில் அந்த காலி இடங்கள் அதிகமாக இருக்கும்போது அந்த செடிகள் மூலமாக நமக்கு வந்து அது நல்ல எனர்ஜி கிடைக்கும். சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே உள்ள வரைக்கும் வந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லது.
ம்.
அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாமே வந்து தெய்வ நம்பிக்கையோட இயற்கையை ஒத்து பண்ணியிருக்காங்க. பூஜை அறை எடுத்துட்டிங்கன்னா வந்து சவுத் வெஸ்ட் சைடில் பூஜை ரூமுக்கு அடுத்தல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நார்த் ஈஸ்டில் வைக்கலாம். நார்த் ஈஸ்டில் வைக்கும்போது வெயிட்டானது வைக்கக்கூடாதுங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து பெரிய கோபுரம் மாதிரி வச்சு இது பண்ணாமல் மீடியமாக வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு ஜன்னல் விட்டுட்டாங்கன்னா ஓகேங்க.
ம்.
அதாவது இன்னும் சில பேர் பார்க்காங்க, நார்த் ஈஸ்டில் வந்து எப்படின்னா ஹாலில் என்ட்ரன்ஸ் டோர் விட வந்து ஹாலில் நார்த் ஈஸ்ட் வச்சுக்கோங்க, நார்த் ஈஸ்டில் பூஜை ரூம் வைக்கலாம்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி பண்ணலாம்.
சரிங்க சார்.
எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்குறாப்புல இருந்தாலோ அல்லது வந்து இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தாலும் சவுத் வெஸ்ட்லேயும் நார்த் ஈஸ்ட்லேயும் கழிப்பறைகள் இருக்கக்கூடாது.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.